ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய வீடியோஸை பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு லிட்டர் பாலில் rasmalai வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்துட்டு பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஃபுல் ஃபேட் மில்க் வந்து ரெண்டு லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போது வந்துட்டு பாத்திரத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு பால் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஸ்டவ்வை நம்ம பால் பாத்திரத்தை ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்க்காதீங்க. அப்படி சேர்க்குறப்ப வந்துட்டு என்ன ஆகும்னா நமக்கு பால் வந்து அது நல்லா வந்து காய காய நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதிரி, அப்புறம் தீஞ்ச ஸ்மெல் மாதிரி வந்துட்டு வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் பாலில் எந்த இது செஞ்சாலும் சரி, பால்கோவாவோ இல்லைன்னா ரசகுல்லா, rasmalai எந்த ஐட்டம் வந்து நீங்கள் பாலில் செஞ்சாலுமே நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு தண்ணி பாத்திரத்தில் இருக்க மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி விடுங்க. இப்போது பால் வந்துட்டு லைட்டாக வந்து காஞ்சா போதும். கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்து காஞ்சி வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகரும் ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாலில் வந்து சேர்க்குறப்போ பால் வந்துட்டு நல்லா வந்து அந்த பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் வந்துட்டு நமக்கு பிரிஞ்சு வரும். நீங்கள் வந்து வினிகருக்கு பதில் வந்துட்டு லெமன் கூட வந்துட்டு எடுத்துக்கலாம். லெமன் எடுக்கிறீங்கன்னா சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு பழம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பெரிய லெமனாக இருந்தால் வந்துட்டு ஒரு லெமன் வந்துட்டு போதும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருங்க. அது நல்லா வந்துட்டு நமக்கு பன்னீர் வந்துட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸோ இல்லைன்னா வினிகரோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பன்னீர்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வெ ஒயிட் கிளாத்தில் நல்லா வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதும் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு டம்ளர் நார்மல் வாட்டர் வந்துட்டு ஊற்றிட்டு அதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த வினிகரோட ஸ்மெல்லாம் வந்து போகிறதுக்காக வந்துட்டு நார்மல் வாட்டரை ஊற்றி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு துணியை நல்லா வந்துட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நம்ம வந்து நார்மல் வாட்டர் ஊத் நார்மல் வாட்டர் வந்துட்டு ஊற்றுனதுமே சூடெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். நீங்கள் கையை வச்சே வந்துட்டு நல்லா தண்ணியெல்லாம் வந்து புளியறதா இருந்தாலும் புழிஞ்சு விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி வடிகிறதுல வந்து வச்சுட்டு நம்ம பன்னீரை வந்து வச்சுட்டு வெயிட் எதுவும் வந்து வைக்காதீங்க. வெயிட் வச்சிங்கன்னா பன்னீர் வந்து ஹார்டாகிடும். வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வந்துட்டு விட்டுடுங்க. இல்லைன்னா அந்த துணியை வந்துட்டு எதுலையாவது வந்துட்டு கட்டி தொங்க விடுற மாதிரி கட்டி தொங்க விட்டுக்கோங்க. அந்த தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சிரும். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு அகலமான பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு கை வச்சு நல்லா நம்மளோட உள்ளங்கையை வச்சு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சிக்கிட்டே இருந்திங்கன்னா நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து அந்த பன்னீர் எல்லாமே வந்து ஒரு மாவு மாதிரி வந்துட்டு நமக்கு எல்லாம் ஒன்று கூடி வந்துட்டு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைய பிசைய ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சோன்னா வந்துட்டு நமக்கு அது சீக்கிரமாகவே வந்துட்டு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு வந்துடும்.
இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சிட்டு இது அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். கடையில் பேக்கரியிலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த பிசைகிற ஸ்டேஜில் வந்து நம்ம பன்னீரை வந்து இந்த மாதிரி கை வச்சு பிசைகிறப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மைதா இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்து வந்துட்டு பிசைவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து பண்ணுறதுனால வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் சேர்க்க தேவையில்ல. நம்ம இப்படி வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைகிறப்பயே வந்துட்டு நல்லா வந்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துட்டு சாஃப்டாக வந்து நமக்கு அந்த பன்னீர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படி வரல அப்படின்னா நீங்கள் வேணால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மைதாவோ இல்லைன்னா வந்துட்டு கார்ன்ஃப்ளவரோ வந்துட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறப்ப அது சரியாக வரல அப்படின்னா, உடையுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மைதா இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து பிசைகிறப்ப வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த ஷேப் வந்துட்டு வந்துடும். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம வந்து இந்த ரசகுல்லாவை வந்து வேக வைக்கிறதுக்காக, பன்னீரை வந்து வேக வைக்கிறதுக்காக நான் அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் க சர்க்கரை வந்து கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப்பு வரைக்கும் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு கப்பு வந்துட்டு தண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு வந்து தண்ணி வச்சுட்டு தண்ணி வந்துட்டு அந்த சர்க்கரையெல்லாம் கரையிற வரைக்கும் வந்து கொதிச்சா போதும். நம்ம வந்து இப்போ அந்த தண்ணியை வந்துட்டு கொதிக்கிற நேரத்தில் வந்து நம்ம பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீரை வந்து இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக வந்துட்டு நம்ம அதை அழுத்தம் கொடுத்தா வந்துட்டு போதும். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்க்கு வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு பண்ணுறேன். நம்ம சின்ன சின்னதாக வந்துட்டு பண்ணுறப்போ நம்ம அந்த சர்க்கரை தண்ணியில் வந்துட்டு இந்த பன்னீரை வேக வைக்கிறப்ப நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து பெருசாக வந்துட்டு ஆகும். உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பெருசாக வேணால் கூட வந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்லேயும் கொஞ்சம் வந்துட்டு பால்ஸ் மாதிரியும் வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பன்னீரெல்லாம் வந்துட்டு சேர்த்துடலாம். இப்போது பன்னீரெல்லாம் வந்துட்டு அந்த சர்க்கரை தண்ணியில் வந்து சேர்த்துட்டு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்துட்டு இதை நல்லா வேக விட்டுடலாம். பன்னீரெல்லாம் நல்லா வந்துட்டு வெந்து வர்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ இங்கே வந்துட்டு நம்ம மசாலா பால் வந்து அரைக்கிறதுக்காக நட்ஸு வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு பதினஞ்சு போல் வந்துட்டு பாதாமும் ஒரு எட்டு போல் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கோங்க.
இது வந்து வறுத்துட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இன்னொரு பாத்திரத்தில் அரை லிட்டர் வந்து பால் வந்து எடுத்திருக்கேன். அந்த பாலும் வந்துட்டு காய வச்சுக்கலாம். இப்போது இங்கே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம போட்டிருக்க சைஸை விட அந்த பன்னீர் எல்லாமே வந்துட்டு அப்படியே டபுள் ஆகி வந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து பன்னீர் வந்துட்டு வேக வைக்கிறப்பயே அந்த சக்கரை தண்ணியில் வேக வைக்கிறப்பயே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எனக்கு இடம் பத்தலை, பாத்திரம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால இடம் பத்தலை. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்துட்டு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போது பால் வந்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த அரை லிட்டர் பால் வந்து தனியாக காய வச்சிடல. அந்த பால் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ வந்து சேர்க்குறப்ப வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக கையில் வந்துட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. டக்குன்னு வந்துட்டு அந்த குங்குமப்பூ பாலில் வந்துட்டு கரைஞ்சி நமக்கு நல்லா வந்து கலர் கொடுக்கும். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு food colour, yellow food colour வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. அப்படி அதுவும் வேண்டான்னா லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்கலாம். பெருசாக வந்துட்டு நமக்கு அது ஒன்றும் ஸ்மெல் வராது, ரொம்ப சேர்த்துறாதீங்க. லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்க்குற மாதிரியா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் வந்து ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்கு வந்துட்டு மாற்றிட்டு உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக வேணுனாலும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, இல்லை நைஸாக வேணும்னாலும் நைஸாக வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம பால் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பால் வந்து அரை லிட்டர் பாலில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே வந்துட்டு சேர்க்காம தான் வந்து காய வைக்கணும். இது பால் நல்லா சுண்ட சுண்ட வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பால் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். எங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து நல்லா வந்துட்டு ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் தூள் வந்துட்டு சேர்த்தேன், வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலை போல். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்மளோட ரசகுல்லாயும் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த பாதாம் நட்ஸ் பாலும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு ரச அந்த ரசகுல்லாவில் இருக்க சுகர் சிரப்பெல்லாம் வந்து லைட்டாக வந்து கை வச்சு நல்லா வந்து புழிஞ்சு விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி பவுலில் வந்துட்டு எல்லாம் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நட்ஸு பாலும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே வந்து நான் கொஞ்சமாக வந்துட்டு நட்ஸு வந்து சேர்த்துக்கிறேன். நட்ஸும் கொஞ்சமாக குங்குமப்பூவும் வந்து சேர்த்துட்டு இதை நம்ம அப்படியே வந்துட்டு சூடாக சாப்பிட்றதா இருந்தாலும் வந்துட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில் பண்ணி வந்துட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.